அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். ஃபிதாக்க வாலிதைன் யா ரசூலல்லாஹ், ஃபிதாக்க அஹ்லுனா யா ஹபீபல்லாஹ், ஃபிதாக்க கல்புனா யா நபியல்லாஹ், ஃபிதாக்க ரூஹுனா யா ஷஃபியல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலமெங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். ஃபிதாக்க வாலிதைன் யா ரசூலல்லாஹ், ஃபிதாக்க அஹ்லுனா யா ஹபீபல்லாஹ், ஃபிதாக்க கல்புனா யா நபியல்லாஹ், ஃபிதாக்க ரூஹுனா யா ஷஃபியல்லாஹ். மதீனா நகர்க்கொரு நாள் நான் வருவேன், மன்னவர் பூவடி கண்ணால் தொடுவேன். நபியெனும் அருட்கடலில் நான் விழுவேன், நபியே கதி என அங்கு நான் அழுவேன். எந்தன் மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே, எந்தன் மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் இந்த ரூஹுமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் இந்த ரூஹுமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலில் எந்தன் நெஞ்சம் ஏங்காது. வானில்லாமல் நிலம் வாழாது, வாடல் தொடர உள்ளம் தாங்காது. ஒளி தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன். உம்மத்தென்ற பெருமையோட வந்து சேருவேன், உங்கள் உம்மத்தென்ற பெருமையோட வந்து சேருவேன். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ்.
உலகில் வாழ வந்த உயிர்கள் யாவும் உம்மி ரசூலே உங்கள் புகழ் பாடும். அருளாய் வந்திலங்கும் மறை மூலம் அல்லாஹ் போற்றும் மனித அனுகூலம். இரண்டு வாளின் பொருளை சொன்ன இதய தீபமே, இரண்டு வாளின் பொருளை சொன்ன இதய தீபமே, இறுதி தூதராக வந்த மறை ஞானமே, இறுதி தூதராக வந்த மறை ஞானமே. நினைவியாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி அகிலமெங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லாஹ், நினைவியாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி.